ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் small family பேசுகிறோம். நீங்கள் வந்து என்ன இன்றைக்கி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, யாருமே யாரை பற்றியும் குறை சொல்லாதுங்க. எல்லாருமே குறை சொல்கிறீங்க. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் அவங்க யூடியூப்பில் போடுவாங்க. அதை குறை சொல்லி யாருமே பழவாதுங்க. நல்லா இல்லை, அப்படி இப்படி அப்படிலாம் சொல்லாதுங்க. பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலையா பார்க்காதீங்க. அதே மாதிரி யாருக்கிட்ட பழகுறதா இருந்தாலும் பார்த்து பழகுங்க. இந்த காலத்தில் நம்மக்கிட்ட ஒன்று பேசி அடுத்தவங்க கிட்ட ஒன்று சொல்கிறாங்க. அதனால யாருமே யாரை பற்றியும் கெடுத்தும் பேசாமல் நல்ல மாதிரி பழகுங்க. எனக்கு புரிஞ்ச அளவில் நான் என்ன சொல்கிறேன்னா, யாருமே யாருக்கிட்டையும் அடுத்தவங்கள பற்றி ஒரு வார்த்தையும் சொல்லாதுங்க. இது என்ன பொழப்புனே தெரில. அடுத்தவங்கள பற்றி அடுத்தவங்க கிட்ட குறை சொல்கிறது, இப்படியெல்லாம் இருப்பாங்களான்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. தான் நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லி அடுத்தவங்க கிட்ட அவங்களே போய் நாங்கள் அவள் அப்படியே இவ இப்படின்னு போய் கெட்ட கெட்ட வார்த்தைகளை எல்லாம் தப்பு தப்பாக எல்லாம் சொல்கிறாங்க. ஒரு நாள் அவங்களுக்கு தெரியும், தனக்க குடும்பத்துலேயும் இதே போல் நடக்கும்போது. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.